அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதுவும் சஃபர் மாதத்தினுடைய முதலாவது ஜும்ஆ. இந்த சஃபர் மாதம், இந்த ஜும்ஆவுடைய நாளில் இந்த மூன்று துஆக்களையும் நாம் அதிகமாக ஓதுவோம். மிகச்சிறந்த துஆக்கள். இந்த துஆக்களை ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுபஹானஹு வ தஆலா அவனுடைய ரிஸ்கை நமக்கு வழங்குகின்றான். அல்லாஹினுடைய ரஹ்மத் நமக்கு கிடைக்கும். அதே போன்று எல்லா விடயங்களிலும் அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக அல்லாஹ் எல்லா விடயங்களையும் பூர்த்தி செய்து தருவான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த மூன்று துஆக்களை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜும்ஆவுடைய நாள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் நாம் இந்த துஆவை ஓதுவோம். ஏனென்றால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஜும்ஆவுடைய நாளில் ஒரு நேரம் இருக்கின்றது. அந்த நேரத்தில் நாம் கேட்கக்கூடிய எல்லா துஆக்களையும் அல்லாஹ் அங்கீகரிக்கின்றான் என்று அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அது எந்த நேரம் என்பது பற்றி இமாம்களுக்கிடையே கருத்து வேறுபாடு இருக்கின்றது. சில இமாம்கள் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னால் உள்ள நேரம் என்று குறிப்பிடுகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் இந்த நேரத்திலே இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். மூன்று துஆக்களும் மிக முக்கியமான துஆக்கள். இந்த ஜும்ஆவுடைய நாள் இந்த ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு ஓதுவோம். நாம் இப்பொழுது புதிய ஒரு மாதத்தை ஆரம்பித்திருக்கின்றோம். அதுதான் சஃபர் மாதம். இந்த மாதத்திலே முதலாவது ஜும்ஆவாக இந்த ஜும்ஆ இடம்பெறுகின்றது. இந்த துஆ, இந்த மூன்று துஆக்களையும் நாம் ஓதுவோம். அதில் முதலாவது துஆ, அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. அல்லாஹ்விடத்திலே மிக முக்கியமான நான்கு விடயங்களை கேட்கக்கூடியதாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அல்லாஹும்ம கஃபிர்லி வர்ஹம்னி வஆஃபினி வர்சுக்னி. யா அல்லாஹ், என்னை மன்னிப்பாயாக, எனக்கு அருள் புரிவாயாக, எனக்கு ஆரோக்கியத்தை வழங்குவாயாக, எனக்கு ரிஸ்க் அளிப்பாயாக என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவின் மூலமாக நாம் நான்கு விடயங்களை இந்த துஆவின் மூலமாக கேட்கின்றோம். நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான நான்கு விடயங்களை நாம் அல்லாஹ்விடத்திலே இந்த துஆவின் மூலமாக கேட்கின்றோம். முதலாவதாக நம்முடைய பாவத்திற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பு தேடுகின்றோம். அதே போன்று அல்லாஹ்வினுடைய அருளை கேட்கின்றோம். அதே போன்று அல்லாஹ்விடத்திலே ஆரோக்கியமான வாழ்க்கையை கேட்கின்றோம். அதே போன்று தான் அல்லாஹ்வினுடைய ரிஸ்க். அல்லாஹ்வினுடைய ரிஸ்க் என்றால் உணவு மாத்திரமல்ல, நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு என்னவெல்லாம் தேவையாக இருக்கின்றதோ அவை அனைத்துமே ரிஸ்காக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நான்கு விடயங்களையும் கேட்கக்கூடியதாக இருக்கின்றது இந்த ஒரு துஆ. அதன் பின்னால் இந்த துஆவை ஓதுவோம். இது அல் குர்ஆன் கூறக்கூடிய ஒரு துஆ. அல் குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயத்தின் பதினாறாவது வசனம். ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா ذُنُوبَنَا وَقِنَا عَذَابَ النَّارِ. ரப்பனா இன்னனா ஆமன்னா ஃபக்ஃபிர் லனா ذُنُوبَنَا وَقِنَا عَذَابَ النَّارِ. எங்கள் இறைவனே, நிச்சயமாக நாங்கள் உன் மீது நம்பிக்கை கொண்டோம், எங்களுக்காக எங்கள் பாவங்களை மன்னித்தருள் செய்வாயாக, நரக நெருப்பின் வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றுவாயாக என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருக்கின்றது. இது அல் குர்ஆன் கூறக்கூடிய துஆ. அல் குர்ஆனினுடைய மூன்றாவது அத்தியாயத்தின் பதினாறாவது வசனமாக இந்த துஆ இடம்பெறுகின்றது. அதே போன்று மூன்றாவது துஆ, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிற்கு ஒரு சிறப்பை கூறினார்கள். என்ன சிறப்பென்றால், நீங்கள் அதிகமாக லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ், லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் என்று அதிகமாக கூறுங்கள். ஏனெனில் அது சுவர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷமாகும் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ். பாவத்திலிருந்து மீளவோ நன்மை செய்ய ஆற்றல் பெறவோ முடியாது அல்லாஹ்வை கொண்டே தவிர வேறில்லை என்று பொருள்படக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. இதனை யார் அதிகமாக ஓதுகிறாரோ, இது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இது சுவர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷம் என்று கூறினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த துஆக்கள் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த மூன்று துஆக்களையும் நாம் ஓதுவோம். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத் நம்மை வந்தடையும். அதே போன்று அல்லாஹ்வினுடைய ரிஸ்க் நம்மை வந்தடையும். ஆரோக்கியமான வாழ்க்கை கிடைக்கும். அதே போன்று நம்முடைய பாவ மன்னிப்பிற்காக நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்கின்றோம். அதே போன்று சுவர்க்கத்தின் பொக்கிஷங்களில் ஒரு பொக்கிஷம் என்று கூறிய அந்த துஆவையும் நாம் ஓதுகின்றோம். இந்த மூன்று துஆக்களும் மிக முக்கியமான துஆக்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் கஹ்ஃபை ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமும் இந்த சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவோம். இந்த சூரத்துல் கஹ்ஃபிலே இடம்பெறக்கூடிய ஒவ்வொரு வசனங்களையும் நாம் தமிழ் அர்த்தங்களை எடுத்து பார்ப்போம். மிக முக்கியமான வசனங்களாக இந்த சூரத்துல் கஹ்ஃபினுடைய ஒவ்வொரு வசனங்களும் இருந்து கொண்டிருக்கின்றது. அதே போன்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அதிகமாக நாம் ஸலவாத்துக்களை கூறுவோம். அதே போன்று அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார்களை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா இஸ்திக்ஃபாரின் மூலமாக நம்முடைய அனைத்து கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்குகின்றான். நம்முடைய மறைமுகமான அனைத்து தேவைகளையும் அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக பூர்த்தி செய்து தருகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ஏராளமான நல்லமல்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்திருக்கிறார்கள். நாமும் இவ்வாறான நல்லமல்களை செய்வோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்தெந்த துஆக்களையும் எந்தெந்த சூறாக்களையும் ஓதியிருக்கிறார்களோ அதே அதை நாமும் ஓதுவோம். அந்த திக்ருகளை செய்வோம், அந்த சூறாக்களையும் நாமும் ஓதுவோம். நிச்சயமாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் செய்த அந்த விடயத்தை பின்பற்றியதற்கான நன்மையை அல்லாஹ் நமக்கு வழங்குவான். அன்பார்ந்த சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் முழுமையான பலனை அடைந்த கூட்டத்தில் அல்லாஹ் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.